இது ராமநாதபுரத்தில் ஒரு ஏரியா. ஸோ வந்து பார்த்தா மயிலை பாருங்க, சர்வசாதாரணம் மேய்ஞ்சிட்டு இருக்கு அந்த ஏரியாவில். அவரு தோகை விரிச்சிட்டாங்க பாருங்க. செம்ம நிறைய இருக்கு இந்த ஏரியாவே, நிறைய இருக்கு. ஒரே மயிலா இருக்கியா எங்க பார்த்தாலும். இங்க வந்து இந்த குளம் எங்க பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் இருக்குது குளம். இந்த குளங்கள் வந்து எங்க பார்த்தாலும் இருக்குது. இங்கே தான் குளிக்கிறது எல்லாமே தான். எல்லா ஆளுங்கிட்ட கேட்கும்போது நம்ம கேட்டோம், இங்கே தான் வந்து குளிக்கிறது எல்லாம் அப்படின்றாங்க. த குடிக்கிற தண்ணி மட்டும் இதில் வருமா அந்த ஹோட்டலில் பத்து ரூபாவாம். அது குடிக்கிறதுக்கு பச்சுவான். குளிக்கிறது எல்லாமே இதெல்லாம், துணி துவைக்கிறது குளிக்கிறது எல்லாமே எங்கே பார்த்தாலும் குளமா, இது குளமாக தான் இருக்குது ராமநாதபுரம் பூரா. சரி, நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் தான் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்கு ராமேஸ்வரம். இது ஷார்ட் ரூட்டு. நம்ம போலீஸ்கார அண்ணன் வினோட்டு அவரோட படம் பிடிச்சிருந்தேன். அவர் தான் சொன்னார், அவர் அங்கே தான் வேலை செய்கிறாராம். பார்த்துட்டு எங்கே நான் கோயிலுக்கு போகிறீங்களா கேட்டார். ஆமான்னு சொன்னேன். அவர் சொன்னார், இந்த ஷார்ட் ரூட்டில் போயிருங்க, நீங்கள் நேராக போனால் இருபது கிலோமீட்டர் சுற்றணும், நீங்கள் எப்படி போறீங்கன்னா. அவர் சொன்ன பாதை தான் வந்து பார்த்தா சூப்பராக இருக்குது. அதை பாருங்க, எல்லாம் ஒரே மயில் அங்கே பேர் எல்லாம் மேய்ஞ்சிட்டு கிடக்குது. ஜூவில் பார்க்கறதோட இங்கே வந்து பார்க்கறதுக்கு முதையே பார்த்தேன் நானுங்க. பார்க்கும்போது என்னடா இது மயிலில் மேய்ஞ்சிட்டு இருக்க, வளர்க்குறாங்களோ நினைச்சேன். பார்த்தா இந்த இடம் வந்து மயில் நிறைய இருக்குது. அதோட இது உற்பத்தி பண்ணுற இது வாழ்கிற இடம் போல இருக்கு. சூப்பராக இருக்குது. அப்படியே போகும்போது பார்ப்போம் என்னெல்லாம் இருக்குன்னு. இந்த பாட்டு இங்கே வரைக்கும் இருக்குது. இதுதான் அந்த ரூட்டு. பாருங்க, மயில் சூப்பராக இருக்குது. நிறைய மேய்ஞ்சிட்டு இருக்கு, எங்கே பார்த்தாலும் இருக்குதுங்க இந்த ஏரியாவில். மன்னார்குடின்னு ஒரு இடம் கேட்டிருந்தேன். அங்கிருந்த ராமேஸ்வரம் போனாரு. அவர் சொன்ன அந்த வினோத் இருக்கார்ல, அவர் சொன்ன பாதை நம்ம அதான் போயிட்டு இருக்கோம். குளிச்சிட்டு இருக்காங்க. எங்கே பார்த்தாலும் குளம் இருக்கும். அந்த குளத்துல தான் குளிக்கிறது, துணி துவைக்கிறது எல்லாம் பெண்கள் ஆண்கள். ஒரு கிராமமாக இருந்தால் பெண்கள் தனியாக ஒரு இடம் வச்சுருக்காங்க, ஆண்களுக்கு ஒரு தனியாக ஒரு இடம், அந்த மாதிரி வந்து இருக்குதுங்க. ஸோ தம்பிகிட்ட கேட்டேன், விசாரிச்சேன். அவர் சொன்னார், நடைமுறையே அப்படிதான். நாங்கள் இருக்காங்க அங்கே இருக்காங்க பார்த்தீங்களா, அவர் குளிச்சிட்டு இருக்காங்க. ஆண்கள் பெண்களை பாருங்க அந்த பக்கம் இருக்கிறாங்க. இப்போ தெரியுது. எல்லாம் ஹிஸ்டரி.